கொய்யால எம்டி அடிச்சுட்டு போனோம்ட்டு வருத்தம்லாம் படவே கூடாது என்றைக்கும். ஸ்டேரிங்கை தொட்டாச்சுல, இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டா எப்படி? வாழ்க்கையில் எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். அதாவது எப்போ எது நடக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால என்ன சொல்கிறேன்னா, பிடிச்ச பாட்டை போட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு நீ வாடு கிளம்பி போய்கிட்டே இரு, அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்? ஆனால் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த வீடியோ உதாரணங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். யோ, மெயினாக வந்து யூடியூப்ல போய் பாருங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. காஞ்சிபுரத்துலேருந்து எம்டி அடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தேன். இருட்டாதேன்னு தெரியுது, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. காஞ்சிபுரத்துலேருந்து எம்டி அடிச்சுட்டு போகலான்னு போய்கிட்டு இருந்தேன். ஒரு இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதை எடிட் பண்ணுறதுக்கு யாராவது தேவை. என்னால் எடிட் பண்ண முடியலை. அதுவும் எடிட் பண்ணிக்கிட்டு பெருசாகவும் எடிட் பண்ணலை. இதுவும் பார்த்துக்கிட்டு வண்டியும் ஓட்டிக்கிட்டு என்னால் முடியலை. ஸோ அதனால அந்த ஒரு டைம் வந்து ஆக்டர் டிரைவர் அப்படின்னு இன்ஸ்டால இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு டைம் பேசுகிறப்ப சொல்லியிருந்தாரு, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா அவங்க பண்ணுவாங்க வைப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்காக நான் யதார்த்தமாக ஃபோன் போட்டேன். லாஸ்ட்டாக பார்த்தா அவரும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்காரு. அப்புறம் அவரும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நாள் நம்மள மீட் பண்ண மீட் பண்ண சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. எனக்கு தான் வந்து கரெக்டான டைமிங் அமையல. சரி ரைட்டு, இன்னைக்கு ஒரு வழியாக போய் மீட் பண்ணிடுவோம். எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும் அவரோட லொகேஷன். அதை ரிட்டர்ன் காஞ்சிபுரம் எம்டி அடிச்சு தான் போகணும். பரவாயில்ல, போகலாம், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அங்கே போகிறதுனால நம்ம ட்ரிப்பு கூட கிடைக்கலாம். கிடைச்சிச்சுங்க, கிடைச்சிச்சு. தான் தண்டி சொல்ல முடியல. வீடியோவை பாருங்க, உங்களுக்கே தெரியும். நான் இப்படிலாம் நடக்கணும்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதான் நான் சொல்றேன், நமக்கு நடக்கணும் நமக்கு வரணும்னு இருந்தா அது எங்க சுத்தினாலும் நம்மளை வந்து சேரும்.
அண்ணா.
வாங்க வாங்க வாங்க.
என்னண்ணா ரொம்ப நாள் பார்த்து, சரி உங்க ஃபாலோவர்ஸா இருக்கிறேன். ஐயோ ஐயோ வந்தேன். வேணா வேணா.
ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா மீட் பண்ணிட்டேங்க. ஆனா இந்த மீட்டிங் வந்து ரொம்ப நேரம் நிலைக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா வீடியோ நீங்களே ஃபுல்லா பாருங்க, அதுலதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. ஆனா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாரு. நான் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கேமரா
கேமரா என்னோட அந்த கேமராவை இவரும் கேட்டாரு, என்னாச்சு கொடுக்கலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க தான் தலைவா இருக்கீங்க, உங்க நம்பர் நான் தேடி பார்த்தேன் இன்ஸ்டாலையும், எதுல பேசணுன்ற கூட எனக்கு முழுசா யாபம் இல்லை, தயவு செய்து கான்டாக்ட் பண்ண. அதாவது நான் இங்க இருந்து எம்டி அடிச்சுட்டு போகணும் தான் போனேன். எனக்கு ட்ரிப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்தீங்களா, கிளம்பிட்டேன். தலைவரை வந்து மீட் பண்ணி இவரை மீட் பண்ணணும்னு இருந்திருக்கு. இன்னைக்கு இங்க இருந்து 2000 ரூபாய்க்கு ட்ரிப் எடுத்துட்டேங்க. அது
அது கூட நான் எடுத்து கொடுத்தேன், இவரு எடுக்கல.
என் போன்லயே வந்துச்சு.
உங்க பொண்ணு எடுத்தாலும் விட்டுருப்பில்ல, நான் எடுத்தேனே இல்லையா ஒரு செகண்ட்ல.
ஆமாங்க, உண்மைதான். இவரை பார்க்கணும் இருந்திருக்கு. எம்டி அடிச்சு போகாம ட்ரிப்போட போகணும்னு இருக்கு. நமக்கு என்ன ஓட்டுமோ அதை தாராளமா ஓட்டும்.
சரி சரி, கேன்சல் பண்ற போறான் கஸ்டமர்.
ரைட்டு, போய் டிராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேன். நம்ம ஒரு வழியா டிராப் பண்ணிட்டோங்க. அமௌண்ட் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. உண்மையிலேயே வேற லெவலில் இந்த ட்ரிப்பு. இது எதிர்பார்க்காம நடந்தது. அவரை மீட் பண்ணது. நான் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அடிச்சுட்டு கிளம்பிட்டேன் சர்றன்னு. தானாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு ஒரு 2000 ரூபாய்க்கு உள்ளே வந்தாச்சு. இனிமேல் இதுக்கு மேலே நம்மளால் ஓட்டுற கண்டிஷனில் இல்லைங்க. டயத்தை வந்து பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீன்ஷாட்டில். அப்படியே ரூமை நோக்கி போகலான்ட்டு கிளம்பிட்டேங்க. முடியல, போதும், ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேணா நம்ம அப்படியே கிளம்பி வரலான்ட்டு ரூமை நோக்கி கிளம்பிட்டேங்க. அப்படியே மழை, சரியான மழை, இன்னும் விடலைங்க மழை. 11 மணி ஆகுது.
அப்போதே எந்திரிச்சிட்டேன். காரில் தான் படுத்திருந்தேன். ஆனால் ரூமில் தான், ரூமுக்கு வந்துட்டு கார்லேயே படுத்துட்டேன். ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு, என்னடா எப்பயுமே பட்டையும் கொட்டையுமா இருப்ப அப்படின்னு நினச்சி இப்போ உடத்தையுமே காலமே நினச்சிருப்பேன். ஏன் முடி வெட்ட போகலான்ட்டு போகிறேன், எங்கடா மண்டையில் மயிர் இருக்கு முடி வெட்ட போகிற அப்படின்னு நினச்சிருப்பேன். தாடி கொஞ்சம் குத்திக்கிட்டே இருக்குங்க. லைட்டாக போய் கொஞ்சம் ட்ரிம்மிங்கை போட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டேன். அவ்வளோதாங்க, ஜாலியாக மைல்டாக ஒரு பாட்டை போட்டு கிளம்பியாச்சு மலையில். இங்கே உள்ளேயும் தண்ணி தான் இருக்குது. சென்னைக்குள்ளே வண்டி ஓட்டுறவங்க பார்த்து ஓட்டுங்க. வண்டியில் சின்ன ப்ராப்ளம்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நான்லாம் வாங்கின புதுசில் கப்பல் மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டேன் போன டைம். ஆனால் இந்த டைம் விடுறதுக்கு எனக்கு யோசனையாக இருக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய சம்பவமே நடந்துருச்சு. கமெண்ட் பண்ணுங்க, அந்த சம்பவத்தை பற்றி எல்லாம் சொல்கிறேன் நான். கடை பக்கத்தில் நம்ம நேரத்துக்கு கடை இருக்குமான்னு தெரில. நேற்றா முந்தா நேற்று நம்ம வந்தேன், அப்பயே ஃபுல்லாக இருந்துச்சு. இருக்குப்பா கடை. ஆனால் செருப்பு கிடக்கே அதிகமாக, 3 செப்பல் கிடக்கு. அதாங்க கடை. அங்கே வண்டியை நிப்பாட்ட முடியல. போன டைம் ஒரு டைம் தான் வந்தேன், இது செகண்ட் டைம். அதுவும் மண்டையில் முடியலாத பார்த்தா அந்த கடைக்கே போனேன். இதே மாதிரி தான் போனேன். நான் கடைக்கு போங்களே நினைஞ்சிருவேன் போல.
விருதுநகர்.
யாரு நீங்களா?
ஆஹா, அருப்புக்கோட்டை விருதுநகர் பக்கம்ன்றேன்.
ஆ, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் பிரதர், அருப்புக்கோட்டை தான். உங்களுக்கு பிரதர்?
எனக்கு விழுப்புரம்.
விழுப்புரம். இங்கே வந்து செட்டில் ஆயாச்சா?
ஆ ஆமாம், செட்டில் ஆகல, வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பிரதர்? பின்னாடி ஒருத்தர் இருக்காரு.
ஆமாம்.
உண்மைதானா?
ஆ,
உண்மையில கூட பிறந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்?
எப்படி தெரியுது?
அதை தான் பிரதர் கேட்குற ஒரு டவுட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், அவன் அண்ணன், அவன் தம்பி.
கிண்டல் பண்ணாதீங்கப்பா.
என்ன?
முடி வெட்டணும் தாங்க கடைக்கு போனேன். லாஸ்ட்டாக பார்த்தோம்னா கடைக்காரர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஆஃபர் இருக்குங்க, 300 ரூபா தாங்க, ஃபேஸ் ப்ளீச்சிங் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. என்னால் முடியாது, காசு இல்லைன்ட்டேன். 150 ரூபாய்க்காவது பண்ணுங்க, அதுவும் ஒரு ஆஃபர்னாரு. சரி ரைட்டு, 150 ரூபாய்க்கு பண்ணி விடுங்க அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக ஹேர் கட் பண்ணி முடிச்சாச்சு. விட மாட்டேன்ட்டாங்க. அந்த இது ஒரே ஒரு ப்ளீச் வந்து போட்டுடலாம், ஆஃபர்னாரு. உண்மையாக நல்லா தான் வெட்டியிருக்காரு. அமௌண்ட் கொடுக்கல. கார் கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிருந்தேன். காரில் தான் அமௌண்ட்டை வச்சுருந்தேன். சரி ரைட், பே பண்ணிட்டு வந்துடலாம்.
ஒரு வழியா அப்படி இப்படின்னு பேசி சேனல் நேம கேட்டாங்க. நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஸ்டமர்லாம் ஏற்றிருக்கேன், யார்ட்டையும் சேனல் நேம் அவ்வளோ சொன்னதே இல்லை. லாஸ்ட்டாக அந்த திருச்சிக்கார பசங்கள்ட்ட மட்டும்தான், அது பசங்கன்றதுனால தான் சொன்னேன், கேட்டதுனால. மற்றவங்கள்ட்ட யார்ட்டையுமே இது வரைக்கும் சொல்லலை. சென்னையில் தானே இருக்கீங்க, அதுக்குமே நீங்கள் உங்கள் கண்ணில் அதுவாக தட்டுப்படும், அன்னைக்கு நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நான் எல்லா விதத்தையுமே சொல்லியிருக்கேன். இவர் எப்படியோ நம்மகிட்ட போட்டு வாங்கிட்டாரப்பா. நெக்ஸ்ட் டைம் ஃபுல்லாக வந்து ஒரு விளாக் மாதிரி டோட்டலாக ஒரு கண்டென்ட் மாதிரியே எடுப்போம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பெரிய சேனலுக்கு ஒரு கண்டென்ட் மாதிரி சலூன் கடையில் வச்சு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம். நமக்கு எதுவும் வராது, சரி வருதான்னு ட்ரை பண்ணுவோம். ஒரு வழியாக முடிவிடியே வெட்டிட்டு வண்டி எடுக்கலான்ட்டு பார்த்தா மழை, பயங்கரமான மழை பேஞ்சிட்டு அப்போ தான் நின்றுச்சு. போமா வேணாமா நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி உட்காந்துக்கிட்டே இருந்தோமா சரிப்பட்டு வராது, வண்டியை கட்டு கிளப்பிடலாம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. படுத்து கிடந்தேன், பார்த்ததுமே ஓடியான்ட்டான் பார்த்தீங்களா. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, குடும்பத்தோட தான் கிடக்காங்க. டெய்லி போகிற போல பிஸ்கட்டு கூட அங்கே தின்னே. என்ன வேற என்ன வேணும்? தின்ன வேற என்ன போடா, என்ன இந்தாடா நீயே சாப்பிடுடா. புட்றா போடா, ஏய் தின்றா, வேற என்ன போடா. ஒரு வழியா சும்மா லைட்டா ஒரு ஹேர் கட்டை போட்டாச்சு, நல்லா தான் இருக்கு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. டேட்டு கரெக்டாக டைம் 1 மணி, டேட்டு வந்து 28 மதியங்க. இது வந்து பர்சனல் டியூட்டி. எங்கன்னா இங்கே நான் என்னோட ரூம் வந்து கோவூர். கோவூர்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் பிக்கப்பு. யாரா கொடுத்தது அப்படின்னா பர்சனல் ட்ரிப்புங்க. இவர் கேரளாக்காரவன். முன்னாடியே நம்மகிட்ட ரெகுலராக வந்தாலே நமக்கு தான் கால் வரும். 30 கிலோமீட்டராடா எம்டி வச்சுட்டு போகிறேன்னு நினச்சிருப்பீங்க. இந்த மாதிரி கஸ்டமருக்கு போகலாங்க. இவங்க வந்து பர்சனல் ரெகுலர் கஸ்டமரு. ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மொத மொத வந்து ஏர்போர்ட்டில் தான் இவங்களை பிக் பண்ணேன். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பொத்தேரி, அதாவது எஸ்ஆர்எம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் ட்ராப்பு. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 இல்லை 28 கிலோமீட்டர் சம்திங் ஏதோ தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கே வந்து அவர் பார்த்தோம்னா 1300 ரூபா ரெண்டு டைம் அதே உடைய கொடுத்தாரு. ஸோ அவருக்காக நம்ம போகலாம்ல அப்படின்றதுனால கிளம்பிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, ஒரு டோல் வேறு இதில் இன்க்ளூடு, எல்லாமே சேர்த்து தான். அதாவது டிஷர்ட் போட்டு தான் ஓடிட்டு இருக்கேன். பின்னாடி ஒயிட் ஷர்ட் இருக்குது, திரும்ப எடுத்து நான் மாட்டிக்கிடுவேன். யாரும் ஒயிட் ஷர்ட் இல்லாமல் ஓட்டாதீங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கால் பண்ணாரு. எங்க பிரதர் இருக்கீங்க? கேரளா தான் சொன்னேன் பார்த்தீங்களா. அவன் அந்த அந்த ஸ்லாக்ல தான் பேசினாரு. எங்க பிரதர் வரீங்க கேட்டாங்க. நான் பிரதர் நான் உங்களுக்கு சார் நான் உங்களுக்கு வந்து கரண்ட் லொக்கேஷனும் அண்ட் லைவ் லொக்கேஷனும் போட்டு விட்டுருக்கேன். கிளம்பிட்டேன் ஆல்ரெடி. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெள்ளமாக இருந்தாலும் பறந்து வந்துடுவேன், don't worry be happy அப்படின்ட்டேன். ஓ சும்மா காய்ச்சி விளையாட்டுக்கு சொன்னையா, வெள்ளத்துலலாம் பறந்து வரும்ட்டு யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க, இல்லை வெள்ளத்துல வந்து போன் போட்டுறாதீங்க சாமிகளா, அந்த மாதிரி ஆட்களும் இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு இன்டிமேட்டு.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் எவ்வளோ அமௌண்ட் அவர் எனக்கு கொடுக்குறாருன்னு பாருங்க. நானும் அவர்கிட்ட அமௌண்ட் இவ்வளோன்னு நான் கேட்க போகிறது இல்லை, எவ்வளோ கொடுக்குறாருன்னு பாருங்க. உங்களுக்கும் இதே இது ஓகே, இத்தனை கிலோமீட்டர்னா எம்டி வச்சு பிக்கப் பண்ணுறதுக்காண்டி வர்றீங்களே அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா தயங்காம நான் சீக்கிரமாக ஒரு நம்பரை ஆட் பண்ணுவேன். சென்னையில் லோக்கலில் நீங்கள் எந்த டைம் எப்போ வேணாலும் தாராளமாக கால் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, குரூப் ஒன்று இருக்குது. ஸோ என்னால் வர முடியாத பட்சத்தில் உங்களுக்கு ஒரு கேப் கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சி விடுவேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது, நம்ம கையில எதுவும் இல்லை. ஸோ குரூப்ல உள்ளவங்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு குரூப் ஆரம்பிங்க, இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போடுங்க, இந்த மாதிரி சென்னை லோக்கல்ல நமக்கே ட்ரிப் வர மாதிரி ஒவ்வொரு டிரைவரா வந்து நமக்குள்ள இது பண்ணிக்கிறோம், சில கஸ்டமர்கிட்ட நீங்களே சொல்லுங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த மெத்தட்ல தான் நான் சொல்றேன். பிடிச்சா ட்ரை பண்ணுங்க. எல்லா சைடும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியா தான் இருக்குங்க. மேகத்தை பாருங்க, இந்த சைடு பார்த்தாலும் தண்ணியாத்தே இருக்கு, இந்த சைடு பார்த்தாலும் தண்ணியாத்தே இருக்கு. சரியான மழைங்க, உள்ள பயங்கரமா அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. முடிஞ்ச அளவு சேஃப்டியாக ஓட்டுங்க. எந்த சைடு தண்ணி இருக்கு நியூஸை பாருங்க. ஏதாவது ஒரு சில சைடு வந்து தண்ணி அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம வந்து உள்ள மூவ் பண்ண வேணாம், பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு நியூஸை பாருங்க, எந்த சைடு தண்ணி இருக்கு இல்லைன்னு பார்த்து பார்த்து ஓட்டுங்க, அவ்வளவுதான். பண்ணிட்டோங்க. நம்ம நினைச்சது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்றுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் அவங்க கொடுத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அமௌண்ட் இல்லை தான். ஆனால் அவங்க எனக்கு வந்து 2-3 டைம் வெறும் 30 கிலோமீட்டருக்கே 1000 ரூபா 1200 ரூபா கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ரேட்டுக்கு போனேன். ஆனால் அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கணும் நான் கேட்கல, ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, அதனால நான் கேட்கல. மேக்ஸிமம் கிலோமீட்டருக்கு 25லேருந்து 30 வரைக்கும் தாராளமாக வந்து வாங்கலாம். அப்படின்னா தான் வந்து சென்னையை பொறுத்தளவுக்கு வண்டி ஓட்டி மெயின்டைன் பண்ண முடியும், இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். இது நான் தெரிஞ்ச கஸ்டமர்னால தான், என்கிட்ட ரெகுலராக கூப்பிட்றதுனால தான் அவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர். மற்றபடி எதுவுமே இல்லை, பேட் கமெண்ட் எதுவும் வேணாம். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணிட்டோங்க. அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க நீங்களாம் ஒரு கெஸ்ஸிங் பண்ணுங்க. அதாவது ட்ராப் லொக்கேஷன் வந்து 30 கிலோமீட்டர், பிக்கப் லொக்கேஷன் வந்து 30 கிலோமீட்டரு, போக வர அப் அண்ட் டவுன் டோலு 40 டோல் எவ்வளோ, போர்வு டோல் எவ்வளோ தெரியல, அப் அண்ட் டவுனு டப்புன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டுது. ஸோ அவங்க பிக்கப் பாயிண்ட்லேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 50 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. 53 54 வந்துச்சு, 50 கூட வச்சுக்கோங்க. ஸோ டோட்டல் வந்து 80 கிலோமீட்டர். ஓவர் டேட்டி கரெக்டாக 16, 1600 ரூபா போட்டுருக்காங்க. ஓகே, ரெகுலர் கஸ்டமர் நம்மளை தான் கூப்பிடுவாங்க. ஏர்போர்ட்ல இருந்து நாங்கள் பத்தேரி போயிருக்கனாலுமே 1200லேருந்து 1500 வரைக்கும் அசால்ட்டாக கொடுப்பாரு. நெக்ஸ்ட் டைம் வேற திரும்ப திருவண்ணாமலை ட்ரிப்பு வேற போடணும்னு சொல்லியிருக்காரு. ஊருக்கு வரப்ப நம்மளும் திருவண்ணாமலை கிரிவலம் போகணுன்ட்டு நிறைய நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நடக்கல. அவரோட போகிறோமா இல்லை நம்ம தனியாக போகிறோமான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ நான் சென்ட்ரலில் ட்ராப் பண்ணிட்டு உள்ள கூடி எக்மோர் கிட்ட போய்கிட்டு இருக்கேன். இப்போ வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்துட்டு ட்ராப் பண்ணிட்டு போய் சாப்பிட்டுட்டும் வந்துட்டேன். ஊபரில் ஒரு ட்ரிப்பு கூட இன்னும் இது வரைக்கும் அடிக்கலை. ஓலாவும் கப்பு சுப்பும் தான் கிடக்கு. ஸோ அதனால சென்ட்ரலுக்கும் எக்மோருக்கும் நடுவில் போய் உட்காந்துருவோம், வேற வழி இல்லை. அப்புறம் தான் அங்கிட்டு இருந்தாலும் வரும், இங்கிட்டு இருந்தாலும் வரும். ஒரு நம்பிக்கை தான் அங்கே போனால் ட்ரிப்பு கிடைக்கும்ட்டு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லே வந்து ட்ராப் பண்ணிட்டு வயிறு மட்டும் நல்லாவே நான் சாப்பிட்டுட்டேங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் நான் என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. லாஸ்ட்டாக என்ன நடக்குதுன்னு பாருங்க, ஒரு ட்விஸ்ட்டும் இருக்கு. கொஞ்ச நேரம் கூட உட்காரல, ஊபரில் தான் மகாபலிபுரம் அடிச்சிருக்கான். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 46 கிலோமீட்டருக்கு 800 சில்லற ஏதோ போட்டுருந்துச்சு. நான் வந்து கால் பண்ணேன், கால் வந்து போகலை, கட் ஆகுது. அவங்களுக்கும் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணி பார்த்துட்டு ரீப்ளை இல்லை. ஆனால் 400 மீட்டர் தான், 400 மீட்டரில் தான் அவங்க பிக்கப் ஆகிட்டு. ஸோ மூவ் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கே தெரியல, போனால் அங்கே போனோம், ஏன்னா அவங்களை கான்டாக்டும் பண்ண முடியல. அங்கே போய் என்ன பண்ண போறேன்னு தெரியல. லொக்கேஷனில் போய் பார்ப்போம், வந்தாங்கன்னா ஓகே பேசி பார்ப்போம், என்ன ரேட்டு, ஏதாவது எக்ஸ்ட்ரா அவங்களால பே பண்ண முடியுமான்ட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கேன்சல் பண்ணிட்டாங்க. கரெக்டாக பக்கத்தில் போகிறேன், கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன சொல்கிறது ஒன்றும் புரியல, போச்சு. ஆனால் கேன்சலேஷன் அந்த ஃபீஸுன்றது நமக்கு ஆட் ஆகலை. 400 மீட்டர் தானே, அரை கிலோமீட்டரு, என்ன பண்ணுறது? சரி ஓகே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆளை அசத்திருச்சுங்க, அப்படியே தூக்கம் போட்டு இழுக்குது. சரி என்ன பண்ணுறது, காசு முக்கியமா தூக்கம் முக்கியமா அப்படின்னு பார்த்தேன். தூக்கம் தான் முக்கியம்னு சரின்னு பட்டுச்சு. அக்கா அவங்க படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தேன் இருட்டா கிடக்கு, என்னடா அது, இருட்டா கிடக்கு, என்னடா அது. சரி காளகஸ்தி விழுந்துச்சு, இன்டர்சிட்டி எடுத்தாச்சு. சரி ஓகே டிராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேங்க. இந்த வீடியோவை ஆஃப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு மிராக்கிள் இருக்குது. கஸ்டமர் நானும் பிக்கப் பண்ணிட்டேன். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து அதாவது எலிஃபென்ட் கேட் வழியாக போங்க அப்படின்னாங்க. நானும் அந்த வழியில் போனேன். அதாவது அங்கே 2 பேர் பிக் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்ட்டு அங்கே தான் நிப்பாட்டினேன். போகிற வழி தான் இந்த கோயில் முன்னாடி தான் வந்து அவங்கள பிக் பண்ணுறேன். இது என்ன கோயில்? பெருமாள் கோயில்னு நினைக்கிறேன். ஆமாம், பெருமாள் கோயில் தான் இது. எந்த இடம் கூட நீங்கள் நம்ம என்ன பார்த்துக்கோங்க, வீடியோ ஃபுட்டேஜும் இருக்குது உங்களுக்கு. சரியான மேடு பள்ளங்க, ஏன்டா இந்த ரோட்டில் வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஆகி போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சூலூர்பேட்டைக்கு முன்னாடியே வந்து 2 லெஃப்ட் கட் ஆகுமா, நான் ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டில் கட் ஆகிட்டேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏறினதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, ரெண்டாவது லெஃப்ட்டில் போயிருந்தாதே வந்து ரோடு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. அதை எதுக்கு ஏறினதுக்கப்புறம் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரே காமெடியாக தான் போச்சு. நம்ம வண்டி TN 67 பார்த்து அங்கே ஒருத்தர் நம்மளை கேட்குறாரு, என்னண்ணே விருதுநகரா அப்படின்ட்டு. நம்ம ஊருக்காரர் போல இங்கே தான் பிரதர் இருக்கு அப்படி பேசினாரு. அப்புறம் அவர்கிட்ட தான் வழி கேட்டதுக்கு அவர் ஒரு ரூட்டு சொன்னார். ரைட்டு ஏதோ ஒரு ரூட்டில் போவோம் அப்படின்ட்டு லாஸ்ட்டாக பார்த்தா வந்த ரூட்லேயே போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. சரிடா அமௌண்ட் எவ்வளோடா வாங்கினேன் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்கள்.
ஸ்க்ரீன்ஷாட் போட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுல இருந்து அவங்க எவ்வளோ எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா 700, அதாவது 2700 வாங்கினாங்க. ஸோ ரிட்டன் டோலுக்கும் அவங்க தனியாக பே பண்ணிட்டாங்க. அப் அண்ட் டவுன் டோல் தனியாக வந்து பே பண்ணிட்டாங்க. அப்போனா கூட்டி கழிச்சு நீங்களே பார்த்துக்கோங்க ஒரு கணக்கை. போகிற வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் பாதாம் பால் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே மைல்டாக கிளம்பிடலான்ட்டு கிளம்பி. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:45 ஆகுதுங்க. தூக்கம் வரல, ஆனால் ட்ரிப்பும் வரல. ஏன்டா இன்னும் அங்கே உட்காந்துட்டு இருக்க, எம்டிஎஸ் வர வேண்டியதானு யோசிக்கலாம். ஆனால் வந்ததுமே ஒரு ட்ரிப்பு திருப்பதி அடித்தான். சரி, திருப்பதி திரும்ப அங்கே போயிட்டு திரும்ப அங்கேருந்து எம்டிஎஸ் வரவான்ட்டு நான் எடுக்கலை. முன்னாடியே பார்த்தீங்க மிராக்கிள்ன்ட்டு இங்கேருந்து கிளம்புறப்ப சாமியை வேண்டிக்கிட்டு தான் போனேன். போனதுமே நீ திருப்பதிக்கே வாடா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி வந்திருந்துருக்கு. நான் போயிருந்திருக்கணும். ஆனால் அந்த ட்ரிப்பை எடுக்காமல் விட்டுட்டு நான் பட்ட அவஸ்தை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆகிப்போச்சு. இதுக்கு மீறி நம்ம இங்கே உட்காந்து நம்ம படம் ஓடாது, வேணாம், அப்படியே பொழப்பு போயிடும். இன்னைக்கு ஒரு 1 ஹவரில் உள்ளே போயிட்டா கூட, அந்த தடாவை தாண்டி கும்மிடிப்பூண்டி நெருக்கி போனால் கூட மேக்ஸிமம் ஏர்போர்ட் விழுகலாம், விழுகாம கூட போகலாம், இல்லை ரெட் ஹில்ஸ் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கலாம், இல்லை அதுக்கு மீறி எம்டிஎஸ் போகிற மாதிரி இருக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாங்க. போகிற வெளியே ட்ரிப்பு கிடைச்சாலும் கிடைக்கலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. போகலாம். போகிற வெளில ரொம்ப நேரம் எதுக்கு உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ நைட்டு உள்ள சென்னையில் போனாலும் ஒரு 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு ஓட்டிடலாம். ஓகே, கிளம்பலாங்க. கும்மி இருட்டுங்க. இப்போ ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பஸ்ஸுக்காரன் பின்னாடி வர்றான். ஏய், நம்ம தமிழ்நாடு பஸ் மாதாவரம் மாதாவரம் சென்னை பஸ் தாங்க போகுது. இதெல்லாம் ரோடாங்க உண்மையிலேயே. எப்பா நான் ரிட்டர்ன் மொதல் உள்ள வர்றதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. ஆனா இங்க மனுஷங்க தான் வாழ்றாங்களா இல்ல எல்லாம் மிருகங்களான்னு தெரியல. ஏன் ரோடை இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. மனுஷன் வாழ்ந்தா ரோடு கொஞ்சம் ஓரளவுக்காவது இருக்கும். அதாவது இப்ப போற ரோடு கூட ஓகேங்க, நான் ஓரளவுக்கு இந்த 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டரான்னு தெரியல. ஸோ அதை தாண்டவும் நான் இருட்டில் போகிற ரோடெல்லாம் எல்லா வண்டியும் இந்த ரோட்டெல்லாம் பார்த்து தான் வரணும்.
இருட்டுல உங்களுக்கு ஒவ்வொரு ரோடும் காமிக்கிறேன் பாருங்க.
மெயினாக கேட்டால் இந்த ரூட்டை அவாய்ட் பண்ணிருங்கன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் ஏன்டா நீ இந்த ரூட்டில் வர்ற, எனக்கு இன்னொரு ரூட்டு தெரியலையா தெரில. அதாவது கஸ்டமரே சொன்னாங்க, இது ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டுங்க, நம்ம சென்னையிலேருந்து வர்றப்ப வந்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட், ரெண்டாவது லெஃப்ட் எடுத்தோம்னா ரோடு நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ஊபரில் காமிச்சு இந்த ரூட்டு தான் காமிச்சிச்சு. அவங்கள உள்ளே வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, ரெண்டாவது வண்டியில் இருந்ததுக்கப்புறம் நானும் சொன்னேன், முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல மேடம், நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, நாங்கள் ரெண்டாவது தான் அதை கவனிச்சோம், நீங்கள் இதுக்கு அடுத்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ரோடு சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்றாங்க. என்ன பண்ண முடியும்? எனக்கு இப்போ அந்த ரூட்டு தெரியாதுன்னு மேப்பில் போட்டு தெரியாததில் போய் நம்ம சுற்றிக்கிட்டு, இந்த ஏற்கனவே ஒரு டைம் ஆந்திரா போகிறேன்னா பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட மலை மேலே பொந்துக்குழியும் சுந்துக்குழியும் போய் சுற்றிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுற்றிடக்கூடாதுல்ல. அது நைட் டைம் வேறு, அது பகல் டைம். ஓகேங்க, அப்படியே நம்ம எம்டி அடிச்சுட்டு தடாவை நோக்கி போயிட்டு அங்கே போய் ஆல்ட்டை போடலான்னு இருக்கேன். ஆல்ட்டை போடலாம், தூங்க போகிறது இல்லை. ஸோ அப்படியே அங்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலான்னு இருக்கேன்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அங்கேருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் எம்டி அடிச்சுட்டா வந்துட்டாங்க. நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்க. முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க, நாங்கள் எதுக்காக எக்ஸ்ட்ரா கேட்குறோன்ட்டு. இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் போயிட்டு எம்டிஎஸ் வந்து திரும்ப சிஎன்ஜி ஃபுல் பண்ணணுமே, அந்த கிலோமீட்டர்லாம் கணக்கு பாருங்கமே. ஸோ அதுக்காக உண்டான அமௌண்ட்டை தான் கேட்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இதில் தேய்மானமும் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இதை வந்து தெரிஞ்சுக்காம தப்பு பண்ணுறாங்க. இதை பார்த்தாவது கொஞ்சம் திருந்துங்க. என்னோட வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறையா டிரைவரை பற்றி முழுக்க என்னால் முடிஞ்ச அளவு காட்டுறேன். அதனால தான் நான் இப்படிலாம் போய் அலைஞ்சு சுற்றிக்கிட்டு தரேன். அது தெரியாமல் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது தெரியல. கும்மிடிப்பூண்டியில் 2 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை இருக்குங்க. போய் குடிக்கணும்னா குடிக்கலாம் தாராளமாக. மற்ற எங்கேயுமே வரவில்லை டீ கடையோ எந்த ஒரு கடையுமே இல்லை. சிஎன்ஜியை ஃபில் பண்ணிட்டு டீ அடிச்சாச்சுங்க. சாப்பிட்லான்னு பார்த்தோம், சாப்பிட முடியல. சென்ட்ரலில் நம்ம சாப்பிட்டுட்டு தூங்குனதே. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:10. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, முன்னாடியே நமக்கு அறிகுறி காமிச்சிச்சு. நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். அது சாமி திருப்பதி பெருமாள் சாமி தான் நினைக்கிறேன். நம்ம போனதும் டாப் பண்ணதுமே திருப்பதி தான் விழுந்துச்சு ட்ரிப்பு. நம்ம அப்பயே எடுத்துட்டு கிளம்பி இருக்கணும் திருப்பதி. பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். சரியா தப்பாங்க ஏதாவது கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ இங்கேருந்து எம்டி அடிச்சுட்டு நம்ம நேர்ந்து எம்டி அடிச்சுட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தோம்னா ரெண்டு நான் ஆந்திரால இருந்து அவங்க வரிசையா பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க வீடியோ.
எங்க இருந்து எம்டி வந்தீங்க அதை சொல்லுங்க.
அங்கிருந்து எம்டிஎஸ் வந்து இப்போ வந்து மீட் பண்ணலாம் பேசலான்னு போனதான் எடுத்தோம். எடுத்ததுமே ட்ரிப் வந்துருச்சு. இவர் ஓகே கொடுத்துட்டாரு ஏர்போர்ட். அதுவும் சரி நீங்க முன்னாடி நீங்க போங்கண்ணா, இப்படித்தான் நடக்கும். அவர் சொல்றதையும் கேளுங்க கொஞ்சம்.
என்ன சொல்றது தெரியல.
என்ன சொல்றது?
காலாஸ்ல போய் சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறாருங்க, ஆனா சாப்பிட முடியல.
அன்னைக்கு அப்படித்தான் காஞ்சிபுரம் போனோம் மீட் பண்ணலான்ட்டு. ரொம்ப நேரம் கூட மீட் பண்ணி பேசவும் முடியல, விடலை. உடனே ட்ரிப்பு வந்துருச்சு, கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கும் இவரை பார்க்கலாம்னு சொல்லி தான் மீட் பண்ணணும்னு சொல்லி வந்தோம். அவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தான். இல்லைன்னா நான் தடாலேயே ஆல்ட்டு போட்டிருப்பேன். காலையில தான் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இவர் சொல்லவும் நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லவும் சரி மீட் பண்ணலாம் வந்தோம்னா வந்து ஒரு 5 நிமிஷம் கூட உட்காரலங்க. உடனே எனக்கு ட்ரிப்பு வந்துருச்சு. சரி நம்மளும் கேன்சல் பண்ணிட்டு இது பண்ணலாம் அப்படின்னா அவர் தான் ஓகே கொடுத்துட்டாரு. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை, அமௌண்ட் தேவை தான், வேற வழி இல்லாமல் சரி நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். 2 டைமே பார்த்தீங்கன்னா அவர் கிட்ட போய் கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பேச முடியல. உடனே ட்ரிப் எனக்கு வந்துடும், நான் கிளம்பிடுவேன். நெக்ஸ்ட் டைம் பிளான் போடுவோம் பிரதர், தனியாக வந்து இதுக்குன்னு பேசி வச்சு வேணா ஒரு நாளைக்கு வருவோம் அப்படின்றீங்க, பார்க்கலாம். ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்து பார்த்தோம்னா கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டாங்க. பிக்கப் பண்ணிட்டு போகிற வெளில வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் பார்த்தாரு. நான் கூட அந்தளவுக்கு கவனிக்கல. இந்த லாரியில் வந்து ஃபுல்லாக கம்பி தான் நீட்டி நீட்டமாக நீட்டி நீட்டியாக தெரியுது பார்த்தீங்களா ஃபுல்லாக. ஆனால் அந்த ரெட் கலருக்கு அலாட் மாதிரி ஒரு துணி மாதிரி போடுவாங்க பார்த்தீங்களா. ஏன்னா எனக்கு உண்மையிலேயே தெரில முன்னாடி. நான் உண்மையிலேயே சொல்ல போனால் நேரில் நேராக போய் விட்டாலும் விட்டுருப்பேன். சுத்தமாக எனக்கு எதுவுமே தெரில அந்த கம்பியை. ஒரு கஸ்டமர் சொல்ல வந்தால் உத்து பார்க்குறேன், என்னடா அது இவ்வளோ நேரத்துக்கு நீட்டிட்டு ஒரு எமர்ஜென்சி அந்த ரெட் கலர் அலாட்டு ஒரு துணி தொங்க போட்டிருப்பாங்க, அதுவும் இல்லை. இவ்வளோ இந்த சென்னைக்குள்ளே இந்த மாதிரிலாம் அசால்ட்டாக போகிறாங்களா, என்னாலே நம்ப முடியல. உண்மையிலேயே எங்கள் மயிலையில் உயிர் தப்புன்னு சொன்னால் அதுதாங்க.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோங்க. சென்னை ஏர்போர்ட் கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு வெளியில் போய் வெயிட் பண்ணலான்ட்டு போய்கிட்டு இருக்கேங்க. ட்ரிப்பு அடிச்சிருச்சுன்னு ட்ரிப்பு நானும் எடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப்பு பார்த்துக்கலான்ட்டு. தூக்கம் ஃபஸ்ட்டு இன்னைக்கு வரல. இன்னைக்கு நம்ம தூங்கப்படாது, தூங்காமல் இருந்துடலாம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அமௌண்ட் எவ்வளோடா கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு போடுறேன் பாருங்க. ஆனால் அவங்க பே பண்ணது 700க்கு பே பண்ணது 1000, 1000 ரூபா ரவுண்டாக பே பண்ணார். நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் சொல்லவும் அவருக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சதுனால அமௌண்ட் 1000 ரூபா போட்டு விட்டாரு. எல்லா பேரும் இப்படி போட்டு விட மாட்டாங்க. உருட்டணும் கஸ்டமர்கிட்ட, நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரம் உருட்டினாத்தே இங்கே ஓடும். என்னதான் இருந்தால் நம்ம காசையும் நம்ம பிச்சை தான் கேட்குற மாதிரி இருக்கு. ஒரு சில டைம் வலி இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பார்த்தா இங்கே வாழ்க்கையே ஓட்ட முடியாது, வண்டியும் ஓட்ட முடியாது. புரிஞ்சுக்கோ, பொழைச்சிக்கோ.
வந்து பார்த்தோம்னா ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணிட்டு வெளில தாங்க வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மீட் பண்ணோம் பார்த்தீங்களா, ஆக்டிங் டிரைவர் அப்படின்ற ஒரு இன்ஸ்டால் அவர் வந்து நிறைய டைம் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அவர் இங்கே இருந்தார். ஸோ அப்படியே மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. நம்ம ரூமுக்கு போகலான்னு மைண்டில் இருந்தேன். சரி கூப்பிட்றான்னு சொல்லிட்டு சரி லாஸ்ட்டாக மீட் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு டைம் மீட் பண்ணியும் மீட் பண்ண விடல. ஏதோ ஒன்று அங்கேருந்து என்னை கிளப்பிக்கிட்டே தான் இருந்துச்சு, மீட் பண்ண விடாமல். என்ன ரீசன் தெரில. சரி ரைட்டு, அவர் ஆசைப்படுறாரு ஒரு டைம் லாஸ்ட்டாக ஒரு டைம் மீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன். மீட் பண்ணிவிட்டு என்ன நடக்குதுன்னு தெரில, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
அவ்வளோதான் முடிஞ்சு.
பாய்ண்ணா பாய்ண்ணா.
ட்ரிப்பு கிடைக்கிற இங்கேருந்து ரெண்டு பேரும் எம்டி அடிச்சு தான் போகிறோம். ஒரு வழியாக மீட் பண்ணியாச்சு, பேசியாச்சு, எல்லாம் முடிஞ்சு. இப்போ ஒரு வீடியோ என்டர் ஆயிருக்கும் உள்ள, பார்த்துக்கோங்க.
மறக்காம அண்ணனை ஃபாலோ பண்ணி.
அந்த அண்ணனையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த அண்ணன் அந்த அண்ணன்.